உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை.
கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள், கனி கொடுப்பார்கள், கனி கொடுப்பார்கள், கனி கொடுப்பார்கள், கனி கொடுப்பார்கள், கனி கொடுப்பார்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை 2 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் கனி கொடுப்பீர்கள், நீங்கள் வேர் பற்றுவீர்கள். ரெண்டு காரியம். ஒன்று, வேர் பற்ற போறீங்க, இன்னொன்னு கனி கொடுக்க போறீங்க. வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது, கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. வாழ்க்கையில வேர் பற்றாதபடி நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஒரு வேறு, ஒரு மரத்துக்கு வேறு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா மரம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். வேர் நல்லா ஆழமாக போய் அது இருந்துச்சுன்னா, பரவி இருந்துச்சுன்னா, பற்றி இருந்தால் மரம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். காற்றோ மழையோ புயலோ எதுக்கும் அது அசையாது. இந்த நாளில் கூட கர்த்தர் சொல்லுகிறார், கீழே வேர் பற்றுவீர்கள். இன்னைக்கு நம்முடைய தொழில் வேர் பற்றி இருக்கல, ஆடிக்கிட்டு இருக்குது. சரீர ஆரோக்கியம் வேர் பற்றலை. ஒரு நாள் சுகமாக இருக்கும், ஒரு நாள் படுத்துக்கிட்டோம், ஒரு நாள் நல்லா இருக்கும், அடுத்த நாள் பலவீனத்தில் இருக்கிறோம். வேர் பற்றலை, அதனால தான் நிலைத்தன்மை இல்லை. குடும்பத்தில் சமாதானம் அப்படிதான், வேர் பற்றலை, கீழே வேர் பற்றலை. அதனால ஒரு நாள் சந்தோஷமா இருக்கும், அடுத்த நாள் சண்டை சச்சரவு துக்கம் கவலை கண்ணீர் பெருகி போகிறது. எதுவுமே ஆசீர்வாதங்கள் நன்மைகள் ஸ்திரத்தன்மை இல்லாததற்கு காரணம் கீழே வேர் பற்றாதது.
நாளில் கூட கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க கனி கொடுப்பீர்கள் என்று சொல்றது மாத்திரமல்ல, கீழே வேர் பற்றுவீர்கள். கீழே வேர் பற்றினா மேல கனி நல்லா இருக்கும், மரம் செழிப்பா இருக்கும், அதுல இருந்து பலன் கிடைக்கும். அதனால தான் சொல்லுகிறார், கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். எந்த கனி கொடுக்காதபடி உங்களுடைய வாழ்க்கை இருக்கலாம். உங்க குடும்பத்துல கனி இல்லாத ஒரு வாழ்வு இருக்கலாம். உங்க தொழிலில கனி இல்லாதபடி இருக்கலாம். கனின்னா அதனுடைய பலன். ஒரு மரம் வைக்கிறோம், அதனுடைய பலன் என்னன்னா கனி. ஒரு தொழில் செய்கிறோம், அதனுடைய கனி என்னன்னா வருமானம். வியாபாரம் பண்றோம், அதுல கனி என்னன்னா லாபம். இப்படி கனி இல்லாதபடி இருக்கிற ஒரு சூழ்நிலையை மாற்றி கர்த்தர் சொல்லுகிறார், கனி கொடுப்பார்கள். வாழ்க்கையில எது ஸ்திரத்தன்மை இல்லையோ அதை இன்னைக்கு வேர் பற்ற வைக்க போறார். ஒண்ணு. ரெண்டாவது, எதுல எதுல கனி இல்லையோ, லாபம் இல்லையோ, ஆசீர்வாதம் இல்லையோ, மேன்மை இல்லையோ, உயர்வு இல்லையோ, சந்தோஷம் இல்லையோ, சமாதானம் இல்லையோ, ஆரோக்கியம் இல்லையோ, அதை கர்த்தர் தர போறார். விசுவாசிக்கிறீங்களா? யாருக்கு யார் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் அப்படின்னு அந்த வசனத்துல ஆரம்பத்துல சொல்கிறது, யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள். யூதா வம்சத்தார்ல யாரெல்லாம் தப்பி மீந்திருக்கிறார்களோ அவர்கள்தான் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். ஒரு காலத்துல நல்லா இருந்தேன், வேர் பற்றி இருந்தேன், நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தேன், தொழில் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஒரு காலத்துல நல்ல கனி இருந்துச்சு, பலன் இருந்துச்சு, வருமானம் இருந்துச்சு. அதெல்லாம் இன்னைக்கு இல்லையா? அதனால தான் வசனம் சொல்றது, மறுபடியும் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் யூதா வம்சத்தாரில் மீந்திருக்கிறவர்கள். யூதா வம்சத்தார் என்றால் யார்? யூதா என்பால் நமக்கு எல்லாருக்கும் தெரிகிற ஒரு காரியம் என்னன்னா, துதிக்கிறவன் தான் யூதன். யார் துதிக்கிறார்களோ அவர்கள் தான் யூதா வம்சத்தார். யூதா வம்சத்தார் துதிக்கிறவர்கள். இன்னும் துதிப்பேன் என்று சொல்லிதான் அவள் தாய் அவனுக்கு யூதா என்று பெயரிட்டான். அப்படியானா நீங்க துதிக்கிற பிள்ளையா இருக்கணும். துதினா துதி, ஸ்தோத்திரம் உங்க நாவில் இருக்கணும். எப்பவும் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறது, எப்பவும் அவருடைய நாமங்களை சொல்லி மகிமைப்படுத்துகிறது, எப்பொழுதும் கர்த்தர் செய்த நன்மைகளை, கர்த்தர் செய்த எல்லா காரியத்தை சொல்லி சொல்லி ஸ்தோத்திரம் நன்றின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் துதி. அவர்தான் யூத வம்சத்தார். அந்த யூத வம்சத்தாரைத்தான் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். யோபுவின் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுமையானால் அவன் துதிக்கிறவனாக இருந்தான், யூத வம்சத்தாராக இருந்தான். துதிக்கிறவன் எப்படி துதிக்கிறான்? பிள்ளைகள் 10 பிள்ளைகளும் மரித்திருக்கிறாங்க. அந்த வேளையில அவன் கர்த்தரை துதிக்கிறான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். துதிக்கிறவன் யூத வம்சத்தார். அந்த யூத வம்சத்தாரைத்தான் மறுபடியும் கீழே வேர் பெற்றி மேலே கனி கொடுப்பார்கள். யோபு எல்லாத்தையும் இழந்துட்டான், எல்லாம் போயிட்டு.
சொத்து சுகம் பிள்ளைகள் எல்லாம் போயிட்டு இருக்கிறது மனைவி மட்டும்தான். அவளும் தூசிக்கிறாள். சரீரத்தில் ஆரோக்கியம் போயிட்டு உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வர பெரிய பெரிய பற்கள், ஆரோக்கியத்தை இழந்துட்டான். ஸ்திரத்தன்மை இல்லை, பலன் இல்லை, கனி இல்லை. ஆனால் அவன் துதிக்கிறவனா இருந்ததுனால அவன் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுத்தான். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் யோபுவின் சம்பவம். மறுபடியும் முன்னிருந்ததை காட்டிலும் பின்னிலைமையில இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். எப்படி? மறுபடியும் வேர் பற்றினான், மேலே கனி கொடுத்தான். 10 பிள்ளைகள், எது எது இழந்தானோ ஆடு மாடு ஒட்டகம் எல்லாம் டபுள் டபுளா கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கிற ஒரு அனுபவம். நீங்க துதிக்கிற பிள்ளையாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில எவைகள் இழந்திருந்தாலும் சரி, எவைகள் ஆட்டம் கண்டு கொண்டிருந்தாலும் சரி, மறுபடியும் வேர் பற்றி மேலே கனி கொடுக்க வைக்க என் தேவனாலே கூடும். இந்த இயேசுவை பற்றி கொள்ளுங்கள், கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்க வைப்பார். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலேயும் கூட நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்து எங்களை தேற்றி இருக்கிறீங்க. கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்ற வார்த்தையின்படி துதிக்கிற யூத வம்சத்தாராயிருக்கிற துதிக்கிற பிள்ளைகளை யார் யார் இன்றையிலிருந்து இன்னும் கர்த்தரை துதிக்கிறார்களோ, இன்னும் நான் துதிப்பேன், இதுவரைக்கும் துதித்ததை விட இன்னும் நான் துதிப்பேன் என்று சொல்லி யார் யார் தங்களை அர்ப்பணித்து துதிக்கிற பிள்ளைகளாக மாறுகிறார்களோ அப்படிப்பட்டவைகளை வேர் பற்றி ஆண்டவரே ஸ்திரத்தன்மையை கொடுத்து ஆட்டம் காண்கிற நிலையை மாற்றி ஒரு வேர் பற்றுகிற அனுபவத்தை கொடுத்து மேலே கனி கொடுக்கிற ஒரு அனுபவத்தை, கனி கொடுக்கிற ஒரு வாழ்வை பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னென்ன காரியத்தில் கனி இல்லாதபடி இருக்கிறாங்களோ, என்னென்ன காரியத்தில் ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறாங்களோ அத்தனையில் ஒரு மாற்றத்தை இன்றைக்கு பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, துதிக்கிற பிள்ளையா இருங்க. கர்த்தர் உங்களை கீழே வேர் பெற்ற வைப்பார், மேலே கனி கொடுக்க வைப்பார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.